அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் Makkal Sattam News யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருப்பது திமுக வீரபாண்டி ஒன்றிய கழக செயலாளர் வெண்ணிலா சேகர் அவர்களின் பிறந்த நாள் விழா. அவரது இல்லத்தில் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மிக சிறப்பாக கொண்டாடினார்கள். வீரபாண்டி ஒன்றிய கழக செயலாளர் வெண்ணிலா சேகர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கழக முன்னோடிகள், கழக நிர்வாகிகள், விளையாட்டு மேம்பாட்டு அணி நிர்வாகிகள், மருத்துவ அணி நிர்வாகிகள், மாணவர் அணி நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், சார்பணி நிர்வாகிகள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சால்வை அணிவித்தும் மலர் மாலை அணிவித்தும் கேக் வெட்டியும் வெண்ணிலா சேகர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இவர்களைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் ராஜேந்திரன், ராஜகணேஷ், சியாம் சுந்தர், விமல் பாபு ஆகியோர் சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் காலை உணவு வழங்கி உபசரித்தார்.